ஹலோ,
ஹலோ, நான் சன் டிவில இருந்து பெப்சி உங்கள் சாய்ஸ் உமா பேசுறேங்க.
பெப்சி உமாவா? நீங்களா? ஐயோ, என்ன நம்பவே முடியல. அண்ணா அண்ணா அண்ணா, பெப்சி உமா.
பெப்சி உமாவா? ஆ குடு குடு.
ஒரு நிமிஷம் இரு. உமா, எங்க சின்ன அண்ணன் உங்ககிட்ட பேசணுமா?
ஆ ஆ ம் கொடுங்க.
ஹலோ பெப்சி உமா, உங்க ப்ரோக்ராம் எல்லாத்தையும் நான் பார்த்துருவேன். ஆ, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்களும் அழகா தான் இருக்கீங்க.
ம் ஏங்க நீங்க என்ன பார்த்ததே இல்லை, அப்புறம் எப்படி நான் அழகா இருக்கேன்னு சொல்றீங்க?
சாரி, உங்க குரலை கேட்டதும் நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னு கெஸ் பண்ணி சொன்னேன். அப்புறம் உங்க ஹாபிஸ் என்ன dheena?
அடித்தல், உதைத்தல், குத்தல்.
ஓ, நீங்க ஃபுட்பால் அண்ட் வாலிபால் பிளேயரா?
ஃபுட்பால் பிளேயரா? ம், அப்படியே வச்சுக்கலாம்.
அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாவது இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும். ஆ இருக்கு இருக்கு இருக்கு. ஒரு பொண்ணு, அவளை ஏற்கனவே ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். மூணாவது தடவை பிளாசா கார்னர்ல பார்த்து என் ஃப்ரெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணான். நானும் அங்கே போனேன். தற்செயலா வர மாதிரி நடிச்சேன். அந்த நேரம் பார்த்து பாக்கெட்ல பணம் வேற இல்லை. கல்லால இருக்கிறவங்கிட்ட இரநூறுவா பிடுங்கி அவங்களுக்கும் சேர்த்து நானே பில் பே பண்ணிட்டேன்.
அட பாவி, நான் தான் ஃப்ராடுனா இவன் என்ன விட ஃப்ராடா இருக்கான்.
இந்த ப்ரோக்ராம் எப்போ டிவியில் வரும்?
அது அடுத்த வாரம் வரும். சரிங்க, உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
எந்த பாட்டா?
அண்ணன் அண்ணன் படைப்பா பாட்டுன்னா ப்ளீஸ், படைப்பா பாட்டு.
இரு இரு இரு. சரி பெப்சிமா, என் தங்கச்சி கேட்ட படத்துல இருந்து பாட்டு போடுங்க. ஆ ஓகேயா?
ஓகே.
சரி நேர்களே, நாமளும் dheena குடும்பத்தோட சேர்ந்து படையப்பா படத்துல இருந்து ஒரு பாட்டை கேட்டு ரசிப்போமா?
எப்படிப்பா இப்படியெல்லாம் ஏமாத்துற? நீ அவனை லவ் பண்றியா?
லவ் பண்ணல, ஆனா பிடிச்சிருக்கு.